இந்த பவர் வந்து நம்ம வாழ்க்கையில் நமக்கு நல்ல ஒரு சுயமரியாதையும் ஒரு நல்ல பாதுகாப்பையும் வந்துட்டு நமக்கு எடுத்து கொடுக்கும். ஈஸியாக நமக்கு வந்துட்டு பல இறை சக்திகளுடைய தொடர்பை கிடைக்க வைக்கக்கூடிய ஒரு புத்தருடைய ஒரு மெத்தட் ஒன்று இருக்கு. பாஸ்ட் லைஃப்பில் உங்களுக்கு என்ன மாதிரியெல்லாம் நீங்கள் கஷ்டம் அனுபவிச்சிருந்தீங்களோ அது எல்லாத்தையுமே மாற்றி கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா இந்த லாமாஃபெரா தான்.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா nine six two six two triple three double four அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
அமைதியான வாழ்க்கைக்கு அடையாளம் அப்படின்னு சொல்லப்போனால் அது வந்து புத்தர் தான். ஸோ இந்த புத்தரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம வீடுகளில் நம்மளுடைய கார்டனில் இந்த மாதிரி ஒரு அழகு சாதன பொருள் மாதிரி புத்தரை கொண்டு போய் நம்ம அங்கே வச்சுருக்கோம். ஸோ புத்தருடைய பவர் அப்படிங்கிறது ரொம்ப இனார்மஸான பவர். இந்த பவர் வந்து நம்ம வாழ்க்கையில் நமக்கு நல்ல ஒரு சுயமரியாதையும் ஒரு நல்ல பாதுகாப்பையும் வந்துட்டு நமக்கு எடுத்து கொடுக்கும். லைஃப்பில் எல்லாருக்குமே ஒரு மெட்டீரியல் லைஃப்பை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப் தான். இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை வந்து எல்லோரும் என்ன செய்வாங்கன்னா, நான் ரொம்ப ஹையர் லெவல் போகணும், நல்ல பிளெஸ்ஸிங்ஸோடு இருக்கணும், நல்ல வந்து ஒரு டிவைன் கனெக்ஷன் வேணும், தெய்வத்தன்மையில் நான் இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அப்படி நினைக்கிறவங்க எல்லாருமே எங்கெங்கேயோ வழிமுறைகளை தேடி தேடி நிறைய ஓடுவாங்க இல்லையா? ஸோ அதுக்கு ஒரு வழிமுறை இருக்குது, அது ரொம்ப ஈஸியாக நமக்கு கிடைக்கக்கூடியது தான். ஸோ ஈஸியாக நமக்கு வந்துட்டு பல இறை சக்திகளுடைய தொடர்பை கிடைக்க வைக்கக்கூடிய ஒரு புத்தருடைய ஒரு மெத்தட் ஒன்று இருக்குது. அதுக்கு பேர் வந்து லாமாஃபெரா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லாமாஃபெரா ஹீலிங் ப்ராசஸ் அப்படின்னு இந்த ப்ராசஸை வந்து நம்மளுக்கு வந்து டிபெட்டில் இருக்கக்கூடிய குருமார்கள் நமக்கு கொடுத்தாங்க. ஏன் சொல்லப்போனால் இதில் பீஜ மந்திரங்கள்னு சொல்லக்கூடிய பல வகையான பீஜ மந்திரங்கள் கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பீஜ மந்திரங்கள்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? நம்ம ஒரு பீஜ மந்திரம் வச்சே நம்ம எவ்வளவு நாள் அதை உரியேற்றி நம்ம வந்து அதுக்கான அந்த பவரை நம்ம கிடைக்கிறதுக்கு அந்த கால அவகாசமெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இதில் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பீஜ மந்திரங்களுடைய அந்த பவரை வந்து அப்படியே எடுத்து கொண்டு வந்து அந்த எசன்ஸை கொண்டு வந்து இந்த லாமாஃபெரா அப்படிங்கிற இந்த மொடாலிட்டியில் வந்துட்டு நம்ம குருமார்கள் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஸோ பவர்ஃபுல், ரொம்ப பவர்ஃபுல் இது. இதை இந்த லாமாஃபெரா அப்படிங்கிற இந்த ப்ராசஸை வந்துட்டு நம்ம பண்ணுறதுனால நம்மளுக்கு நம்மளுடைய சோலோடைய அந்த பிரகாசத்தன்மை, நம்மளுடைய ஆன்மாவுடைய பிரகாசத்தன்மை ரொம்ப அதிகமாகும். ஸோ இந்த லைஃபே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிளஸ்ஸிங்காக ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். இப் நீங்கள் வந்து இந்த பாஸ்ட் லைஃப்பில் உங்களுக்கு என்ன மாதிரியெல்லாம் நீங்கள் கஷ்டம் அனுபவிச்சிருந்தீங்களோ அது எல்லாத்தையுமே மாற்றி கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா இந்த லாமாஃபெரா தான். ஸோ லாமாஃபெராவில் நீங்கள் பயன்படுத்துகிற அந்த ஒவ்வொரு மந்திரங்களும் சரி, ஒவ்வொரு குறியீடுகளும் சரி, உங்களுக்கு வந்து அவ்வளோ அழகாக உங்களுடைய லைஃப்பை வந்து சேஞ்ச் பண்ணி கொண்டு போகும். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்துட்டு தன்னுடைய நம்ம நம்ம கூட இருக்கவங்களோ இல்லை வந்துட்டு நம்மள நமக்கு வந்து பக்கத்துலேயோ இல்லை கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறவங்களோ தூரத்தில் இருக்கவங்களோ எல்லாருமே சொல் சொல்லப்போனால் தன்னுடைய வளர்ச்சி பிடிக்காமல் நமக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் எண்ணங்களாலோ செயல்களாலோ தீங்கு செஞ்சுட்டே தான் இருக்காங்க. அது அவங்களுக்கு தெரிஞ்சும் செய்வாங்க, தெரியாமையும் செய்வாங்க. இதையெல்லாம் நம்ம ஸ்கிப் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து அடுத்தவங்களுடைய கையில் இருக்கிறதுனால அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நம்மளை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாமே, நம்ம ஃபேமிலியோ நம்மளுடைய ஓன் எனர்ஜியை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்துட்டு லாமாஃபெரா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பல பேர் வந்து பிளாக் மேஜிக்னு சொல்லி அந்த ஒரு இதில் ரொம்ப சிரமப்படுறவங்க நிறைய பேரை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த இந்த மாதிரி பிளாக் மேஜிக் அப்படிங்கிற இதில் வந்துட்டு வித்தியாச வித்தியாசமான வாழ்க்கையில் வந்துட்டு நிகழ்வுகள் எல்லாம் நிறைய பேருக்கு நடக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து வெளியில் வர்றதுக்கு இந்த லாமாஃபெரா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, லைஃப்பில் வந்து என் வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா கெட்டது மட்டும்தான் இருக்குது, நல்லதே வரமாட்டேங்குதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த லாமாஃபெரா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஏன்னா இந்த புத்தருடைய பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கிற இந்த ஸ்டடி உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு உங்களுடைய சோலையும் உங்களுடைய ஆறா சக்ராஸையும் உங்கள் சூக்ஷ்ம உடலை வந்து ரொம்ப பிரகாசப்படுத்திடும். ஸோ பிரகாஷ் நீங்கள் நீங்கள் எந்த அளவுக்கு பிரகாசமாக்கிட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களை சுற்றி இருக்கிற நன்மைகள் எல்லாமே உங்களை தேடி ஓடி வரும். சொல்லப்போனால் உங்களுடைய தேவைகளை தேடி நீங்கள் தானே ஓடிக்கிட்டே இருக்கீங்க வெளியில். ஸோ ஒவ்வொரு வாய்ப்புகளை தேடி ஓடிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் அதே வாய்ப்புகள் உங்களை தேடி வந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ ரொம்பவுமே சிரமப்படாமல், அதாவது வேலை செய்யணும் தான், ஆனால் வேலை மட்டுமே செஞ்சிட்ருக்கக்கூடாது. ஸோ அப்படி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை, இல்லை நம்ம நம்ம செய்கிற வேலைக்கு ஏற்ற பலன் இல்லை, அப்படி இருக்கிறவங்களும் ஏகப்பட்ட பேர் இருக்க தானே செய்கிறாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் எல்லாத்தையும் போய் தேடி ஓடாதீங்க. ஸோ உங்களை தேடி வர வைங்க. அதுக்கு உங்கள் சக்தி நிலையை மாற்றிக்கோங்க. அதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது இந்த லாமாஃபெரா தான். ஸோ இந்த லாமாஃபெரா பண்ணையில் உங்ககிட்ட இருக்கிற மொத்த எனர்ஜி சிஸ்டமும் உங்களுடைய என் அதாவது நம்மளுடைய எனர்ஜி வந்து அப்படியே ஒரு கரண்ட்டு மாதிரி பாடி ஃபுல்லாக பாஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். நமக்கு போய் உள்ளே போய்க்கிட்டே இருக்கும், தேவையில்லாததை வெளியில் தள்ளிடும். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப அளவுக்கு அதிகமான தேவையில்லாத எனர்ஜிஸ் வரும்போது நம்ம உடம்பு என்ன செய்யும், அதை வந்து அக்செப்ட் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் எலிமினேட் பண்ணி நம்மளை பவர்ஃபுல்லாக மாற்றுறது இந்த லாமஃபெரான்னு சொல்லக்கூடிய புத்தருடைய ஹீலிங் மொடாலிட்டி. ஸோ இதில் வந்து நமக்கு பல ஸ்டேஜஸ் எல்லாம் இருக்குது நம்ம கற்றுக்கிறதுக்கு. ஸோ இதில் ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டா கூட நமக்கு வந்து நிறைய நன்மைகள் வந்துட்டு நம்ம வாழ்க்கையில் ஏற்படும். ஸோ புத்தருடைய அந்த கனெக்ஷன் வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ புத்தருடைய கனெக்ஷன்னு வரும்போது சாதாரணமாகவே நம்ம ஒரு சீடு மந்திரத்தோட நம்ம வந்து ஒரு புத்தாவை கனெக்ட் பண்ண முடியும். ரொம்ப டெப்த்தாக கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஹீலிங் கிளாஸஸ், ஸோ லாமஃபெரா அப்படிங்கிற அந்த கிளாஸை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஜென்ரலாக நம்ம கனெக்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு வரும்போது சீடு மந்திராவை நம்ம சொல்லலாம். ஓம் மணி பத்மேகம் அப்படிங்கிற இந்த சீடு மந்திரம், ஓம் மணி பத்மேகம் அப்படிங்கிற இந்த சீடு மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். ஸோ இது எத்தனை தடவை சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு கணக்கு கிடையாது. கணக்காக வைக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நூற்றி எட்டு தடவை சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, நான் கவுண்டிங் தான் நான் சொல்லணும் அப்படின்னு கேட்பாங்க. அது அது அவங்கவுங்களுடைய மனம் சார்ந்தது. ஸோ இந்த நூற்றி எட்டுங்கிறதுக்கு ஒரு கால்குலேஷன் இருக்குது. ஆனாலும் ஹண்ட்ரட் அண்ட் எயிட் டைம்ஸ் வந்து நீங்கள் கவுண்டிங் பண்ணிகிட்டே சொல்லும்போது என்ன ஆகும்னா உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் கவுண்டிங்கில் தான் இருக்குமே தவிர ஸோ மந்திரால இருக்காது. அதனால தான் உங்களால் எந்த அளவுக்கு சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். ஸோ சொல்லும்போது முழு நம்பிக்கையோட இந்த ஓ மணி பத்மேகம் அப்படின்னு சொல்லுங்கள். இது ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு ஒரு நல்ல நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்கும். ஸோ பயன்படுத்தி பாருங்கள். ரொம்ப நன்றி.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.